வணக்கம். அனைவருக்கும் பணிவான வணக்கம். பொதுவாகவே இந்த வருடம் மாணவ செல்வங்கள் 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஜோதிடரின் வாழ்த்துக்கள். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அடியேனின் பணிவான வேண்டுகோள். பொதுவாகவே 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 12 லக்னங்கள், 12 பாவங்கள், 9 கோள்கள் என்ற அடிப்படையில் ஜாதகம் இருக்கின்றது. இந்த மண்ணில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் ஜாதகம் இருக்கின்றது. யானையின் பலம் தும்பிக்கை, மனிதருடைய பலம் நம்பிக்கை. இந்த அடிப்படையில் தான் முப்பாட்டன் காலத்திலிருந்து வாழையடி வாழையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக அடியனின் ஒரு சிறு கருத்து என்னவென்றால், 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு மேற்கல்வி படிப்பதற்கு ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஜாதகத்தில் இருக்கின்ற சூட்சமங்கள் என்னவென்றால், நீர் ராசி, நெருப்பு ராசி, நில ராசி, காற்று ராசி, 4 ராசிகள் உள்ளது. இது 3 பிரிவுகளாக உள்ளது. முன்னாங்கு 12. அதே சமயம் நிலராசி, உபயராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி, இது போன்ற 3 பிரிவுகளாக இருக்கின்றது. அதே சமயம் சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் என்ற பிரிவுகளிலும் ராசிகள் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு பலனும் திறமையும் இருப்பதால் பெற்றோர்கள் கவலைப்படாமல் கடவுள் நம்பிக்கையோடு அந்த மாணவருக்கு எது படித்தால் வெற்றி அடைவார், எந்த தொழிலுக்காக படித்தால் அவர் சிறப்பாக வருவார் என்பதை ஜோதிடர்களிடம் ஜாதகத்தை கொடுத்து பார்த்து முடிந்தவரை ஒரு 60% நம்பிக்கையுடன் அந்த மாணவ மாணவிகளை வழி நடத்தினால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், நன்றாக இருப்பார்கள் என்பதே அடியேனின் விருப்பம். ஆகையால் அடியேனை தொடர்பு கொண்டு உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக கேட்கலாம். அடியேன் தயாராக உள்ளேன். தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளர்க.